Vanchiyin Selvan. ஆசிரியர் உரை. உலக மக்களின் மொழி, நாகரிகம், கலை, பண்பாடு ஆகிய அனைத்து வாழ்க்கை கூறுகளிலும் தாக்கத்தை விளைவித்து அவற்றை காலந்தோறும் வளர்த்து வந்ததில் வணிகத்திற்கு முக்கிய பங்கு உண்டு. தமிழகம் மூன்று புறங்களிலும் கடலால் சூழப்பட்டிருந்ததால் மிக பழங்காலம் தொட்டே தமிழர்கள் மேற்கிலும் கிழக்கிலும் இருந்த கடல் கடந்த நாடுகளுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது தமிழ் பழமொழி. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்று கூறுகிறது தொல்காப்பியம். அதனினும் பழமையான நூல் இன்று நம்மிடம் இல்லை. பழந்தமிழர்களின் கடல் வழி வணிகம் தொல்காப்பியர் காலத்துக்கும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தொடங்கிவிட்டமையால் அது பற்றிய விவரங்களை நமக்கு அளிப்பவை அயல் நாட்டு நூல்களாகவே உள்ளன. நமது நாட்டு செய்திகளை பிற நாட்டு நூல்களிலிருந்து அறிகிறோம் என்பது உண்மையில் வியப்பாகவே உள்ளது. வரலாற்றின் தந்தை என்று கிரேக்க அறிஞர் சிசோராவால் போற்றப்பட்டவர் ஹிரோடோட்டஸ். உலகின் முதல் வரலாற்று நூல் ஆசிரியர் இவர்தான். இவருடைய வரலாறுகள் என்ற நூலில் தமிழகத்தின் தென்கோடி பகுதியில் வாழ்ந்த பனை ஏரிகளே முதன் முதலாக கட்டுமரம் கொண்டு அரபிக்கடலையும் செங்கடலையும் இந்திய பெருங்கடலையும் கடந்து சென்று அரேபியாவின் வடபகுதியிலும் ஆப்பிரிக்காவின் வடகோடி பகுதியிலும் வட அமெரிக்காவின் மேற்கு கரை ஓரமாகவும் குடியேற்றங்களை அமைத்தனர் என்றும், அவர்கள் சிவப்பு ரத்தினங்கள், குருவிந்தம் என்று அழைக்கப்பட்ட சிவப்பு மாணிக்கங்கள், குங்குலியம், சிவந்த ஆடைகள் ஆகிய சிவந்த நிற பொருட்களை வாணிபம் செய்தனர் என்றும், அதனால் சிவந்த பொருள் வணிகர் என்று பொருள்படும் பினிஷியர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். இந்த குறிப்பை ஹிரோடோட்டஸ் தனது வரலாறுகள் நூலில் கூறுகிறார். அவர்கள் இஸ்ரேலை ஆண்ட மன்னர் சாலமன் மன்னரின் வேண்டுகோளை ஏற்று அவர் கட்ட விரும்பிய ஒரு கோயிலுக்காக தமிழ்நாட்டின் உவரி துறைமுகத்துக்கு வந்து தேவதாரு, சிட்டார், செவ்வகில், தந்தம், பொன், வெள்ளி, மயில் ஆகியவற்றை கலன்களில் ஏற்றி சென்றார்கள் எனும் செய்தி விவிலியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தாலி நாட்டில் கிபி இருபத்தி எட்டாம் ஆண்டில் தோன்றிய பிலினி என்பார் தமது இயற்கை வரலாறு நேச்சுரல் ஹிஸ்டரி என்னும் நூலில் அரேபியர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து மலைப்படு பொருட்களையும் நறுமண பொருட்களையும் வாங்கி சென்று கிரேக்கர்களிடமும் ரோமானியர்களிடமும் கொள்ளை லாபம் வைத்து விற்பனை செய்தனர் என்று கூறுகிறார். கிபி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் ஹிப்பாலஸ் என்ற கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவியால் அரபிக்கடலை குறுக்காக கடந்து குறுகிய காலத்தில் தமிழ்நாட்டின் மேற்கு கரையை சென்றடையலாம் என்று கண்டுபிடித்தான். இந்த காற்று அவனது பெயரால் ஹிப்பாலஸ் காற்று என்றே அழைக்கப்படுகிறது. இந்த காரணங்களால் இப்போது கிரேக்க ரோமானிய வணிகர்கள் செங்கடலை கடந்து அரபிக்கடலின் குறுக்காக தங்கள் கலங்களை செலுத்தி கொண்டு வந்து தமிழகத்தின் மேற்கு கரையை அடைந்தனர். தமிழ்நாட்டின் அவர்கள் கரை சேரும் முதல் பட்டினமாக முசிறிப்பட்டினம் இருந்தது.
தமிழ்நாட்டில் இவர்கள் தங்கள் வாணிபத்தை முடித்துக்கொண்டு மார்கழி தை, அதாவது தீப்ஸ் எனப்படும் எகிப்திய மாதத்தில் தமிழ்நாட்டின் மேற்கு கரையிலிருந்து மேற்கு நோக்கி வீசும் வடகிழக்கு பருவக்காற்றில் பயணம் செய்து அரபிக்கடலையும் செங்கடலையும் கடந்து சென்று தமது நாடுகளை சென்றடைந்தார்கள். இந்த காற்றுகள் இரண்டும் பருவமழையை காட்டிலும் நம்பகமானவை என்றும் நாற்பது நாட்கள் இடைவிடாது அடித்து கொண்டிருக்கும் என்றும் இந்த காற்று கண்டுபிடிக்கப்பட்டதிலிருந்து பெருமளவு, அதாவது ஒரு ஆண்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட கலங்கள் ரோமானிய நாட்டு துறைமுகத்திலிருந்து தமிழ்நாடு நோக்கி புறப்பட்டதை தான் கண்டதாகவும் பிளினி தன் நூலில் கூறுகிறார். யவனர்கள் தமிழ்நாட்டு முத்தையும் மிளகையும் மிகவும் விரும்பி வாங்கிச் சென்றனர். யானை தந்தம், அகில், சந்தனம் ஆகியவற்றுடன் காழகம், கடாரம், சாவகம், சீனம் முதலிய கீழை நாடுகளிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பட்டு, லவங்கம், அகில், கற்பூரம், சந்தனம் ஆகியவையும் அவர்கள் வாங்கிச் சென்ற மற்ற பொருட்களாகும். இவை தவிர அந்த காலத்தில் வட கொங்கு நாடான புன்னாட்டில் நீல பச்சை கற்கள் கிடைக்கும் சுரங்கம் ஒன்று இருந்தது. உலகத்திலேயே இங்கு மட்டும்தான் இந்த வகை கற்கள் கிடைத்தன. யவன வணிகர்கள் இவற்றை வாங்கி கொண்டு போய் ஒன்றுக்கு நூறு மடங்கு லாபம் வைத்து விற்றார்கள். புன்னாட்டுக்கு இதனால் அதிக வருவாய் கிடைத்தது என்றும் அதனால் அண்டை நாடான துளு நாட்டு மன்னன் நன்னன் இந்நாட்டை கைப்பற்ற படையெடுத்தான் என்றும் அறிய முடிகிறது. தமிழ்நாட்டில் கிடைத்த இந்த பொருட்களை யவனர் பொற்காசுகளும் வெள்ளிக்காசுகளும் கொடுத்து வாங்கிச் சென்றனர். கொங்கு நாட்டில் நடைபெற்ற அகழாய்வில் வெள்ளலூர், கரூர், பொள்ளாச்சி, கொடுமணல் ஆகிய ஊர்களில் ரோம நாணயங்கள் பெருவாரியாக கணக்கெடுக்கப்பட்டுள்ளன. சேர நாட்டு துறைமுகங்கள் சோனகம், யவனம் ஆகிய மேலை நாடுகளுடனான கடல் வழி வணிகத்தாருக்கு சிறந்ததற்கு வஞ்சி மாநகரை தலைநகராக கொண்டு நாட்டை ஆண்ட இமயவரம்பனும் செங்குட்டுவரும் மேற்கொண்ட ஆற்றல் மிக்க செயல்பாடுகளே காரணமாக விளங்கின. துளு நாட்டு மன்னன் புன்னாட்டின் மீது பேராசை கொண்டது போல சேர நாட்டின் கடல் வணிகத்தால் அந்நாடு செழித்ததைக் கண்டு பொறாமை கொண்டான். அவனுடைய நாட்டின் ஆளுகைக்கு உட்பட்டு மேலை கடல் தீவில் இருந்த கொள்ளையர்களை ஏவி சேர நாட்டுக்கு வரும் கலன்களை கொள்ளையடித்து பெரும் தொல்லை கொடுத்தான். இமயவரம்பர் இளவரசர் செங்குட்டுவரை பெரும் கடற்படையுடன் அந்த கடல் தீவுகளுக்கு அனுப்பி வைத்து அவர்களுடைய காவல் மரமான கடம்ப மரத்தை வெட்டி வீழ்த்தி கொள்ளையர்களையும் ஒழித்தார். இந்த கடற்கொள்ளைக்காரர்களை பற்றி டாலமி தனது நூலில் விரிவாக குறிப்பிட்டுள்ளார். இமயவரம்பனின் இந்த கடற்போர் வெற்றிகளை பதிற்றுப்பத்தின் இரண்டாம் பத்து மிகவும் விரிவாக எடுத்துச் சொல்கிறது. அதை போல முதன் முதலாக இவ்வாறு கடற்படை ஒன்றை உருவாக்கி கடற்போர் செய்தது செங்குட்டுவரை தவிர வேறு மன்னர் எவரும் இல்லை என்று ஐந்தாம் பத்து பெருமிதத்தோடு அழகாக சொல்கிறது. இவ்வாறாக வீரத்திலும் செல்வ வளத்திலும் ஓங்கி இருந்த சேர நாட்டின் கடல் வணிக பின்புலத்தில் எழுதப்பட்டதுதான் Vanchiyin Selvan என்ற வரலாற்று புதினமாகும்.
முதன் முதலாக கடற்போர் செய்து வரலாற்றில் சிறப்பிடம் பெற்றவர் செங்குட்டுவர் என்றால், அவரது தம்பி குடநாட்டு இளவரசர் முதன் முதலாக நெஞ்சை அள்ளும் ஒரு தமிழ் காவியத்தை தமிழ் கூறும் நல்லுலகிற்கு படைத்து அளித்து இளங்கோ அடிகளாக உயர்ந்தார். அக்காலத்தில் வாழ்ந்த நெய்தல் நில பரதவர், முல்லை நில ஆயர், பாலை நில எயினர், குறிஞ்சி நில குறவர், மருத நில உழவர் ஆகியோரது வாழ்க்கையையும் அவர்களின் இயற்கையோடு இயைந்த இசைக்கூத்தையும் நாகரீகம் மிக்க வாழ்வு வாழ்ந்து வாழ்க்கை இன்பங்களை பலவாறு துய்த்த நகர மக்களின் இசை, நாட்டியம், கலைகள் பற்றியும் காலத்தால் அழியாத சொல் ஓவியமாக தீட்டி வைக்கப்பட்டுள்ள காவியம்தான் இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் வஞ்சி காண்டத்தில் பேரியாற்றங்கரையில் மலை வளம் காண மன்னர் சேரன் செங்குட்டுவன் வந்திருந்த போது அவர் எழுப்பிய வினா ஒன்றுக்கு மதிநுட்பத்துடன் விடையளித்த அரசி வேண்மாளை கண்டிருக்கிறோம். இந்த புதினத்தில் இளவரசி வேண்மாளை அவ்வாறே காண்பீர்கள். இவ்வாறாக சேரன் செங்குட்டுவன், அவரது தம்பி குடநாட்டு இளவரசர் ஆகியோரின் இளமைக்கால அரச வாழ்க்கையையும் சேர நாட்டின் வரலாற்றையும் அகக்கண்களில் கண்டவாறு இந்த வஞ்சியின் செல்வனில் காட்டியுள்ளேன். இதில் காட்சி பிழையோ கருத்து பிழையோ எது இருப்பினும் அதற்காக தமிழ் அறிஞர்களிடம் மன்னிப்பை கோருகிறேன். இப்படிக்கு ஆசிரியர். Vanchiyin Selvan, அத்தியாயம் ஒன்று. மேலை கடலில் யவன மரக்கலம். உலகமானது மூன்று பங்கு நீரையும் ஒரு பங்கு நிலத்தையும் கொண்டது என்று தாங்கள் எப்போதோ சொல்ல கேட்டதன் உண்மையை அப்போதுதான் அந்த யவன நாட்டு கலத்தில் இருந்த எல்லோரும் மனதார உணர்ந்தார்கள். தங்களுக்கு உரித்தாக இருந்தால் ஒரு அடி நிலத்துக்காக ஓர் ஆயிரம் கன அடி நீரை விட்டுத்தர சித்தமாக இருந்தார்கள். கடந்த முப்பது நாட்களாக அவர்களின் கண்களுக்கு மண் என்பதே தட்டுப்படாமல் தண்ணீர் தண்ணீர் என்பதே எங்கும் நீக்கமர நிறைந்து காணப்பட்ட போதிலும் இன்னும் பத்தே நாட்களில் தமிழகத்தின் துறைமுகத்தில் கரை சேர்ந்து விடுவோம் என்ற நம்பிக்கையால் மனதை தளர விடாமல் மேலை கடலில் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நேற்று வரையில் அசையாமல் இருந்த அவர்களது நம்பிக்கை நேற்று நள்ளிரவிலிருந்து தளர ஆரம்பித்தது. இப்போதோ பனைமர உயரத்துக்கு மேல் எழுந்து ஆர்ப்பரிக்கும் பேரலைகள் ரோமாபுரியிலிருந்து அவர்கள் புறப்பட்ட போது அவர்கள் மனதில் கொண்டிருந்த கனவுகளை சிதறடிக்கலாயின. இரவா பகலா என்று அப்போது இனம் கண்டுகொள்ள முடியாதபடி எங்கும் ஒரே இருள் மயமாக இருந்தது. இருட்டை பிழிந்த சாறு போன்ற கடல் அலைகள் வானத்தை கூறு போட்டுக்கொண்டு ஒரு கோடியிலிருந்து மறு கோடிக்கு கிளைத்து ஓடிய மின்னலின் ஒளியில் கரிய பெரிய பாலங்கள் சரிந்து விழுவது போன்ற காட்சியளித்தன.
மின்னலை தொடர்ந்து கிடுகிடுத்த இடியும் வானிலிருந்து புறப்பட்ட ஆயிரம் ஆயிரம் சரங்களை போன்ற பெரும் மழையும் அந்த யவன மரக்கலத்தை பாடாக பாடுபடுத்தின. அத்துடன் இப்போது காற்றும் சுழன்று அடிக்கத் தொடங்கவே கலம் ஒரு நிலையில் நில்லாமல் தத்தளிக்க ஆனது. ஒரு சமயம் மலை போல எழுந்த அலையின் உச்சிக்கு போன மரக்கலம் அடுத்த நிமிடம் சுற்றிலும் சுவர் போல அலைகள் மேல் உயர்ந்து நிற்க அதல பாதாளத்தில் சுழன்றது. அப்படியே ஆழ்கடலுக்குள் நீர் அலைகள் அந்த கலத்தை அமிழ்த்திவிடப் போகின்றன என்று எண்ணிய அதே தருணத்தில் ஒரு துரும்பை போல இருநூறு அடிகளுக்கு அப்பால் தூக்கி எறியப்பட்டது. அத்துடன் தங்கள் வாழ்வு முடிந்துவிட்டது என்றே முடிவு செய்து கொண்டு அந்த கலத்தில் இருந்தவர்கள் ஆண்டவனை துதிக்கலாயினர். அந்த சமயத்தில் அந்த கலத்தின் பண்டசாலை அறைகளில் பொதி பொதியாக கட்டி வைக்கப்பட்டிருந்த பொற்காசுகளோ, விலை மதிப்பில்லாத கலைப்பொருட்களோ, விதவிதமான மதுச்சாடிகளோ, தொழில்நுட்பம் மிக்க எந்திர பொறிகளோ எதுவும் நினைவுக்கு வரவில்லை. எந்த கணத்திலும் அந்த கலம் கவிழ்ந்து விடலாம் என்றிருந்த அந்த ஆபத்தான நிலையிலும் கப்பலின் தலைவன் கிளாடியஸ் சிறிதும் அஞ்சாமல் அதை நிலைநிறுத்த போராடி கொண்டிருந்தான். கலத்தின் மேல் தளத்துக்கும் மாலுமிகள் துடுப்பு வலிக்கும் கீழ்த்தளத்துக்குமாக அங்கும் இங்கும் பம்பரமாக சுழன்று கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய கட்டளைகளை புரிந்து கொண்டு அவற்றை விரைவாக நிறைவேற்றி கொண்டும் துடுப்பு தள்ளும் மாலுமிகள் தலைவனின் கட்டளைகளை சரிவர நிறைவேற்றுவதில் துணை செய்து கொண்டும் தலைவனோடே மேல் தளத்துக்கும் கீழ்த்தளத்துக்குமாக சுற்றி சுழன்று கொண்டிருந்தான் ஒரு இளைஞன். தலைவனின் கட்டளைப்படி அந்த இளைஞனும் இன்னும் சில துணிச்சலான மாலுமிகளும் விசையுடன் வீசிய காற்றால் புடைத்து படபடத்து கொண்டிருந்த பாய்களை அவைகள் கட்டப்பட்டிருந்த பாய் மரங்களின் மீது ஏறி அவிழ்த்து சுருட்டி கட்டினர். அடுத்ததாக கலத்தின் பக்கத்துக்கு முப்பது பேர் துடுப்பு வலித்து கொண்டிருந்த நிலையை மாற்றி ஒரு பக்கம் மட்டும் மிகுந்த விசையுடன் துடுப்புகளை ஆழமாக துழாவி வலிக்க கட்டளையிட்டான். அதே சமயம் தன் வலிமையை ஒன்று கூட்டி சுக்கானை திருப்பினான். இப்போது அந்த அதிசயம் நிகழ்ந்தது. கலம் அலைகளுக்கு இடையில் சுழல்வது நின்றது. நேர் கிழக்காக சென்று கொண்டிருந்த கலம் இப்போது அலைகளின் போக்கிலேயே தென்கிழக்கு திசை நோக்கி செல்லலானது. தத்தளித்து கொண்டிருந்த கலத்தில் நிற்க முடியாமல் அங்கும் இங்குமாக உருண்டு கொண்டிருந்த பயணிகள் இப்போது கலம் நிலையாக சென்று கொண்டிருப்பதை உணர்ந்து வியப்படைந்து ஆண்டவனுக்கு நன்றி செலுத்தினர். எப்படி இந்த அதிசயம் நிகழ்ந்தது என்று புரியாமல் அந்த இளைஞன் கலத்தின் தலைவனை வியப்புடன் பார்த்து, ஐயா, பேயாட்டம் ஆடிக்கொண்டிருந்த கலம் இப்போது நிலையாக ஒரே திசையில் சென்று கொண்டிருக்கிறதே, இது எப்படி நிகழ்ந்தது என்றான். கடலில் பயணம் செய்வது அவனுக்கு புதிய அனுபவம் என்பதால் விளங்காமல் அப்படி கேட்டான்.
தந்தத்தின் வெண்மை நிறத்தில் நெடிய உருவத்துடனும் அரும்பு மீசையுடனும் அகன்ற விழிகளுடனும் தன்னை வியப்புடன் நோக்கிக் கொண்டிருக்கும் அந்த அழகான இளைஞனை கலத்தின் தலைவன் ஏற இறங்க பார்த்தான். பிறகு, நீதான் அதற்கு காரணம் என்றான். என்ன, நானா? அது எப்படி? நான் என்ன செய்தேன்? நீதான் செய்தாய். சற்று முன்னர் நீ ஓடி ஆடி செய்த பணிகள்தான் காரணம். என்னென்ன செய்தாய் என்று சொல். கலத்தின் பாய் மரத்தின் மீது ஏறி பாய்களை அவிழ்த்து அவற்றை பாய்மரத்தோடு சேர்த்து கட்டினோம். கீழ்த்தளத்துக்கு சென்று கலத்தின் இடது புறத்தில் துடுப்பு தள்ளுகிறவர்களோடு சேர்ந்து இடமிருந்து வலமாக துடுப்பு தள்ளினேன். ஆனால் அது எளிதான காரியமாக இல்லை. மிகுந்த முயற்சி செய்தே துடுப்பை துழாவ முடிந்தது. இப்படி நீங்கள் செய்ததால் கலம் அலைகள் எழும்பி செல்லும் திசையில் திரும்பியது. ஒரு நிலைக்கு வந்தது. காற்று ஒரே திசையில் மேற்கிலிருந்து கிழக்காக வீசிக்கொண்டிருந்த வரையில் எல்லாம் நல்லபடியாக இருந்தது. கலம் சீராக சென்று கொண்டிருந்தது. துடுப்பு தள்ளுபவர்களுக்கு வேலையே இருக்கவில்லை. ஆனால் எதிர்பாராதபடி வானிலை மாறி மழையும் சூறாவளி காற்றும் சேர்ந்து அடித்ததால் கடல் அலைகள் கலத்தை புரட்டி போட்டன. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அலைகளை எதிர்த்து பயணம் செய்ய முடியாது. அலைகளின் சுழலுக்குள் சிக்கி கலம் கவிழ்ந்துவிடும். இதற்கு ஒரே வழி காற்று வீசும் திசையில் அலைகளின் போக்கிலேயே பயணம் செய்வதுதான். பாய்மரங்களை நீங்கள் அவிழ்த்து சுருட்டி விட்டதுமே கலத்தின் மீது காற்றின் தாக்கம் குறைந்து விட்டது. வலது பக்கத்தில் துடுப்பு வலிப்பதை நிறுத்தி இடது பக்கத்தில் மட்டும் துடுப்புகளை வலித்ததால் கலத்தின் சுழற்சி நின்றது. நான் சுக்கானை திருப்பி வைத்ததும் கலம் செல்லும் திசை மாறியது. இப்போது காற்று வீசும் திசையில் அலைகளின் போக்கில் கலம் விரைந்து சென்று கொண்டிருக்கிறது. இரண்டு நாட்கள் வானிலை மாறும் வரையில் இப்படியே செல்லும். இரண்டு அல்லது மூன்று நாட்களில் வானிலை மாறியதும் பிறகு பழையபடி கலம் சீராக செல்ல துவங்கும் என்றான். தமிழகம் போய் சேர இன்னும் எத்தனை நாட்களாகும்? நாம் அரேபியாவின் ஓசலிஸ் துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு இன்றுடன் முப்பது நாட்களாகின்றன. இன்னும் பத்து பனிரெண்டு நாட்களில் போய் சேர்ந்து விடுவோம் என்றான் கலத்தின் தலைவன். பிறகு, மகிழ்ச்சிதானே? சரி, போய் உன் பணிகளை கவனி என்று தலைவன் கூறியதும் அவனுடைய குரலில் இருந்த கடுமையை உணர்ந்து மேற்கொண்டு ஏதும் பேசாமல் அங்கிருந்து சென்றான். பொதுவாக அந்த கலத்தின் தலைவன் கிளாடியஸ் கடுமைக்கும் கொடுமைகளுக்கும் பெயர் போனவன். யாரும் அவன் அருகில் சென்று எதுவும் பேசவோ கேட்கவோ துணிய மாட்டார்கள். ஆனால் இளம் கன்று பயமறியாது என்பதைப் போல அவன் அந்த தலைவனிடம் சென்று உரையாடியதை பார்த்தபோது அங்கிருந்த வணிகர்களுக்கு வியப்பாகவே இருந்தது. துணிச்சலுடன் பாய்மரத்தின் மீது ஏறி பாய்களை அவிழ்த்து சுருட்டி கட்டியதும் தலைவனின் கட்டளைக்கு ஏற்ப பம்பரம் போல சுழன்று பணியாற்றியதும் தான் தலைவனுக்கு அவன் மேல் சிறிது பரிவு ஏற்பட செய்திருக்க வேண்டும் என்று எண்ணினர். உண்மையும் அதுதான். இரண்டு மாதங்களுக்கு முன்பு ரோமாபுரியிலிருந்து அந்த கலம் புறப்பட்ட போது அந்த கலத்தில் செல்ல பயண கட்டணம் செலுத்த இயலாத நிலையில் ஏவர் பணி செய்யும் பணியாளனாகத்தான் அந்த கலத்தில் ஏறிக்கொள்ளப்பட்டான். அவனுடைய சுறுசுறுப்பும் எந்த பணியையும் திறம்பட செய்து முடிக்கும் திறனும் அந்த கலத்தில் இருந்த எல்லோருக்கும் அவன் மீது ஒரு அன்பும் மதிப்பும் கொள்ள வைத்திருந்தது. அவனுடைய இந்த இயல்புகளால் தான் தலைவனுடைய கட்டளைகளை விரைந்து நிறைவேற்றவும் கலத்தில் இருந்த எல்லோரும் நம்பிக்கை இழந்து கலங்கிய தருணத்தில் அவன் மட்டும் சிறிதும் கலங்காமல் ஓடியாடி செயற்படவும் முடிந்தது. எல்லாம் முடிந்து அவரவர் தமது பணிகளில் இயல்பாக ஈடுபட தொடங்கிய போதுதான் அவனுக்கு அவனுடைய தங்கை அக்ரிபானாவின் நினைவு வந்தது. விரைந்து ஓடிச் சென்று கலத்தின் கீழ்த்தளத்தில் இருந்த உணவு தயாரிக்கும் இடத்திற்கு சென்று பார்த்தான். அங்கே அவள் தென்படவில்லை. பரபரப்புடன் அங்கும் இங்கும் ஓடிச் சென்று தேடி பார்த்தான். ஒவ்வொரு இடத்திலும் இருந்தவர்களை விசாரித்தான். அப்போதுதான் அவர்களுக்கும் அந்த பெண்ணின் நினைவு வந்தது. கலங்கும் உள்ளத்துடனும் கண்களில் வழிந்த நீருடனும் கையில் தீப்பந்தத்துடனும் கலத்தின் பக்கவாட்டு தளத்தில் சென்று தேடினான். அந்த குறுகிய தளத்தில் ஒரு மூலையில் அவள் துவண்டு கிடந்ததை பார்ப்பதற்கும் தீப்பந்தம் விசையுடன் வீசிக்கொண்டிருந்த காற்றில் அணைவதற்கும் சரியாக இருந்தது. ஓடிப்போய் அவளை தூக்கி தோள் மீது போட்டுக்கொண்டு கலத்தின் நடுப்பகுதிக்கு வந்தான். அங்கு இருந்தவர்களின் உதவியால் அவளை மடியில் கிடத்தி கொண்டு முகத்தில் நீரை தெளித்து மயக்கத்தை தெளிவித்தான். கப்பலின் ஆட்டத்தை தாக்கு பிடிக்க முடியாமல் தள்ளாடி உருண்டு போய் அந்த இடத்தில் விழுந்து நினைவிழந்திருக்கிறாள். அந்த இளைஞனும், அவன் பெயர் அகிலஸ், அங்கு இருந்தோர்களும் செய்த முதல் உதவியால் மெல்ல கண் விழித்தாள். புயலில் சிக்கிய அன்னப்பறவை தன் சிறகுகளை அசைத்து கொண்டு மெல்ல கண் விழிப்பது போல விழித்து அங்கு இருந்தவர்களை அச்சத்துடன் பார்த்தாள். அவளுடைய தமையன் அகிலஸின் மடியில் தான் கிடப்பதும் அவன் தன்னை அரவணைத்து தேற்றிக் கொண்டிருப்பதையும் உணர்ந்து அச்சம் விலகி மெல்ல எழுந்து உட்கார்ந்தாள். அகிலஸ் அவளுக்கு எல்லாம் சரியாகி ஆபத்து விலகி இப்போது நல்லபடியாக களத்தில் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை எடுத்து கூறியதும் தான் அவளுக்கு போன உயிர் திரும்பி வந்தது. ரோமாபுரியின் பெயர் பெற்ற வணிகர்கள் எல்லாம் அந்த களத்தில் அப்போது பயணம் செய்து கொண்டிருந்தனர். அந்த காலத்தில் ரோம பேரரசை ஆட்சி புரிந்து கொண்டிருந்த பேரரசர் டிராஜன் என்பவர் தமிழகத்துடனான கடல் வாணிகத்தை வளர்ப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருந்தார். ஆனால் அந்த வணிகர்களுக்கெல்லாம் ஊக்கமூட்டி வாணிகத்துக்கு அனுமதியும் அளித்து அனுப்பி வைத்தார். தமிழகத்துக்கும் அரேபியாவுக்கும் இடையில் விரிந்து கிடந்த கடலை அக்காலத்தில் யவனர்கள் முதன் முதலாக கண்டபோது செக்க செவேல் என்று காட்சியளித்ததால் செங்கடல் என்று பொருள்படும் எரித்ரியன் கடல் என்று அழைத்தார்கள். செங்கடலை தாண்டி அரபிக்கடலில் நுழைந்த போதும் அதனை அதே எரித்ரியன் கடல் என்ற பெயராலேயே அழைத்தார்கள். நம் கதை நடக்கும் காலத்தில் ரோமாபுரி நாட்டின் பேரரசிகளும் புகழ்பெற்ற அழகிகளும் தமிழ்நாட்டு முத்தின் மீது அளவுக்கு அதிகமான மோகம் கொண்டிருந்தார்கள். அதை அணிவதால் தங்கள் அழகு அதிகரிக்கும் என்றும் சமுதாயத்தில் தங்கள் தகுதியை உயர்த்தி காட்டும் என்றும் நம்பினார்கள்.
இதனால் தமிழ்நாட்டின் முத்து ரோமாபுரி மக்களின் செல்வச் செருக்கை காட்டும் ஒரு அடையாளமாகவே திகழ்ந்தது. அலங்காரத்துக்கு முத்து என்றால் அருந்தும் உணவுக்கு சுவை சேர்க்க மிளகையே விரும்பினார்கள். எவ்வளவு பொன் கொடுத்தும் மிளகையும் முத்தையும் வாங்கி செல்ல தயாராக இருந்தார்கள். தமிழ்நாட்டில் இவற்றை வாங்க அவர்கள் கொடுக்கும் விலையைப் போல நூறு மடங்கு அதிக விலைக்கு ரோமாபுரியில் விற்று பெரும் பொருள் ஈட்டினார்கள். யவன வணிகர்கள் தமிழகத்துடனான கடல் வாணிகத்தில் ஈடுபடும் அவர்கள் குறுகிய காலத்தில் மிக பெரிய செல்வந்தர்களாக ஆனார்கள். அரசர்களிடத்தில் மதிப்பும் சமுதாயத்தில் செல்வாக்கும் அவர்களுக்கு ஏற்பட்டன. இதனால் சமுதாயத்தில் செல்வமும் செல்வாக்கும் அடைய விரும்பியவர்கள் எல்லாம் அந்த காலத்தில் தமிழகத்துடனான கடல் வாணிகத்தில் ஈடுபட்டார்கள். ரோமாபுரியின் வீரர்களுக்கும் அக்காலத்தில் அதிக தேவை ஏற்பட்டது. அரேபிய கடலில் ஆங்காங்கே கடற்கொள்ளையர்களால் ஆபத்து இருக்கும் என்பதால் வணிகர்களின் உயிருக்கும் பொருட்களுக்கும் பாதுகாப்புக்காக ஆயுதம் தாங்கிய வீரர்களும் கலன்களில் ஏறிச் செல்லப்படுவது வழக்கமாக இருந்தது. இவர்களுக்கு பணி செய்யவும் உணவு தயாரிக்கவும் தேவையாக இருந்த பணியாளர்களும் ஏற்றிச் செல்லப்படுவார்கள். அவ்விதம் கலத்தில் வந்தவர்கள்தாம் முன்பு நாம் கண்ட அக்கிலசும் அக்ரிபானாவும் ஆவர். ரோமாபுரியில் அடிமைகள் முறை வழக்கத்தில் இருந்ததால் துடுப்பு தள்ளுவதற்காக அடிமைகள் விற்கப்படும் சந்தையில் உரம் வாய்ந்த இளைஞர்கள் ஏலத்தில் வாங்கப்பட்டு துடுப்பு தள்ளும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். தமிழகத்து மன்னர்களின் அரண்மனையிலும் செல்வந்தர்களின் வளமனைகளிலும் காவற் பணியிலும் உடல் வலிமை வாய்ந்த யவனர்கள் பணியமர்த்தப்பட்டார்கள். எனவே இது போன்ற பணி வாய்ப்பு நாடியும் யவனர்கள் தமிழகத்துக்கு வந்து கொண்டிருந்தார்கள். இவ்வாறாக அந்த கலத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த பலதரப்பட்ட மக்களுக்கும் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளும் கனவுகளும் இருந்தன. இவையே அவர்கள் தமது தாய் நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான மைல்கள் கடற்பயணம் மேற்கொள்வதற்கான உத்வேகத்தையும் கொடுத்தன. கலத்தின் தலைவன் கிளாடியஸ் முன்பு கூறியது போல இரண்டு நாட்கள் கழிந்து மூன்றாம் நாள் நள்ளிரவுக்கு மேல் காற்றும் மழையும் ஓய்ந்தன. வானத்திலிருந்த கருமேகங்கள் எல்லாம் காணாமற் போய் தெளிவான நீல வானத்தில் விண்மீன்கள் வாரி இறைக்கப்பட்ட வைரங்களைப் போல ஒளி வீசிக் கொண்டிருந்தன. கடல் அலைகள் தாலாட்ட அழகான ஏரியில் நீந்திச் செல்லும் பெரிய அன்னத்தைப் போல கலம் சென்று கொண்டிருந்தது. அடுத்த ஏழு நாட்களும் மேலை கடலில் ஹிப்பாலஸ் என்று அழைக்கப்பட்ட பருவ காற்றின் விசையோடு பயணம் செய்வது எவ்வளவு இனிமையானது, எவ்வளவு எளிதானது என்பதை தெரிவித்துக் கொண்டிருந்தன. தமிழக கடற்கரை தொட்டுவிடும் தொலைவில் இருக்கும்போது எத்தகைய பேராபத்தை சந்திக்க இருக்கிறோம் என்பதை கிளாடியஸோ அக்கிலஸோ மற்ற எந்த பயணிகளுமோ நினைத்து கூட பார்க்கவில்லை. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.